Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஜோன்சன் பெர்னாண்டோவின் மகன் அதிரடியாக கைது. தையிட்டி தொடர்பில் அரசாங்க அதிபர் ரகசியமான கலந்துரையாடல். முல்லைத்தீவில் ஓய்வு பெற்ற அதிபருக்கு எதிரான முறைப்பாடு பிரதமர் செயலகத்தின் பணிப்புரை. காணாமல் ஆக்கப்பட்ட மகனை தேடிய தந்தை மரணம். டக்ளஸ் தேவானந்தா சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள சர்வதேச நாணய நிதிய குழு. தமிழரசு கட்சியின் நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் கஞ்சாவுடன் கைது. யாழில் துயரம், கடலில் காணாமல் போன பிரபல உதைபந்தாட்ட வீரர் சடலமாக மீட்பு. வடக்கு உள்ளிட்ட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் யோன்சன் பெர்னாண்டோவின் மகன் ஜோஹான் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்றைய தினம் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஜான்சன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் ஏற்பட்டதாக கூறப்படும் முறைகேடு தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் சதோசாவுக்கு சொந்தமான லொரி மற்றும் பல வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதற்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளில் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை தவறாக பயன்படுத்தியமை தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்க அதிபர் தன்னுடைய வாகனத்தில் இருந்து அரசு அதிபர் என்ற பலகையை தூக்கிவிட்டு அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுடன் சென்று புத்த பிக்குகளுடன் ரகசியமாக பேசுவதாக தையிட்டியின் காணி உரிமையாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்த நிமிடம் வரை எங்களுடன் யாரும் கதைக்கவில்லை என தையிட்டி காணி உரிமையாளர்கள் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கூறியுள்ளனர். மேலும் கருத்து வெளியிட்ட அவர்கள், தையிட்டியில் காணியை பிக்கு விட்டு தருவதாக சொல்கிறார்கள். நீங்கள் காணிகளை விட்டுக் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் எங்கள் காணிகளை அடாத்தாக பிடித்து வைத்துள்ளீர்கள். உங்கள் தேவையை எம்மிடம் கூறுங்கள். எவ்வளவு தேவை என்பதை நம்மிடம் கதைக்க முடியும். சட்டவிரோத தையிட்டி விகாரை தொடர்பில் நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறோம். விகாரை உள்ள காணிக்கான உறுதிகள் அரசு அதிகாரிகளிடம் எம்மால் பல தடவைகள் வழங்கப்பட்டுள்ளன. அமைச்சர் சந்திரசேகர் காணி உறுதிகள் சரிபார்க்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கிறார். ஆளுநர், அரசு அதிபர், பிரதேச செயலாளர்களிடம் காணி உறுதி வழங்கப்பட்டு சரிபார்க்கப்பட்டு அவை மக்களின் காணி என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு வகையில் மக்களின் காணி என்று ஏற்றுக்கொள்கிற அமைச்சர் தற்போது மாற்றுக்காணி என்று கதைக்கிறார். மக்கள் மாற்றுக்காணியையோ நஷ்டஈட்டையோ கேட்கவில்லை. இவர்கள் மாற்றுக்காணி என்று எதை சொல்கிறார்கள்? மாற்றுக்காணியை எங்கு வழங்கப் போகிறார்கள்? இவர்கள் காக்கை தீவிலும் மாற்றுக்காணியை வழங்கக்கூடும். அங்கு வாழ முடியாது. காணிகளை இழந்த எங்களுடன் கலந்துரையாடாமல் புத்தபிக்குடன் கலந்துரையாடி காணிகளை விடுவிக்க பேசுகிறார்கள். அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் நாம் தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை.
அவர்களுக்கு இந்த காணிகள் தொடர்பில் தெளிவான விளக்கம் இல்லை. அரசு அதிபரும் ஆளுநரும் எம்மை அழைத்து பேசி இந்த காணி பிரச்சனையை நீக்கலாம். ஆனால் அவர்கள் உள்நோக்கத்துடன் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு வலய பாடசாலை ஒன்றின் அதிபராக கடமையாற்றி ஓய்வு பெற்ற அதிபர் ஒருவரின் ஓய்வூதியத்தை நிறுத்தி வைக்குமாறு அவரின் முறைகேடான மற்றும் ஊழல் மிக்க செயற்பாடுகளை முன்னிலைப்படுத்தி பிரதமர் அலுவலகத்துக்கு அனுப்பி வைத்த முறைப்பாட்டை கல்வி அமைச்சுக்கு பாரப்படுத்தி நடவடிக்கைக்கு எடுக்க பிரதமர் செயலகம் பணிப்புரை வழங்கியுள்ளது. பிரதமர் செயலகத்தின் மூத்த உதவிச் செயலாளர் டி. ஸ்ரீமன்னம் மேற்கண்ட முறைப்பாட்டை கடிதம் மூலம் கல்வி அமைச்சுக்கு பாரப்படுத்தியுள்ளார். மேற்குறித்த அதிபர் அரசு சட்டத்திட்டங்களை மீறி சமூக ஊடகங்கள் வாயிலாக நிதி திரட்டியமை மற்றும் பாடசாலையுடன் தொடர்பு இல்லாத பாடசாலையின் பெயரில் இயங்கும் நிதியம் ஒன்றுக்கு நிதி அனுசரணை வழங்குமாறு கோரிய கடிதம் போன்ற குற்றச்சாட்டுகளாக பிரதமர் அலுவலகத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் காணாமல் ஆக்கப்பட்ட தன்னுடைய மகனை தேடி வந்த தந்தை ஒருவர் சுகயினம் காரணமாக உயிரிழந்துள்ளார். வவுனியா சின்னத்தம்பனை நேரியகுளம் பகுதியைச் சேர்ந்த 69 வயதான வையாபுரி சந்திரன் என்ற தந்தை ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவரின் மகனான ஜெயகாந்தன் கடந்த 2008ஆம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார். அவரை தேடி வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டங்களில் குறித்த தந்தை கலந்து கொண்டு தனது மகனை கண்டுபிடித்து தர போராடியிருந்தார். இந்நிலையில் மகனை காணாமல் அவர் மரணமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைப்பதற்கு உத்தரவிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மகர சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகர சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முதலில் சிறைச்சாலை மருத்துவரால் பரிசோதிக்கப்பட்டு பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் ஒரு வாட்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் மகர சிறைச்சாலையில் முன்னாள் அமைச்சருக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்டப்பூர்வமாக வழங்கப்பட்ட கைத்துப்பாக்கி பாதாள உலக கும்பல் உறுப்பினர் ஒருவரிடம் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டார். இதன்படி எதிர்வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஒரு குழு அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இலங்கைக்கு வருகை தரவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்பட்ட விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஐந்தாவது மதிப்பாய்வு தொடர்பில் விவாதிப்பது இந்த விஜயத்தின் நோக்கமாகும். ஐந்தாவது மதிப்பாய்வு ஏற்கனவே நிறைவடைந்துள்ளது. அதை அங்கீகரிக்க IMF நிர்வாக குழு முதலில் டிசம்பர் 15ஆம் தேதி திட்டமிடப்பட்டது. இருப்பினும் விரைவான நிதியுதவிக்கான இலங்கையினுடைய கோரிக்கையை தொடர்ந்து கூட்டத்தை ஒத்திவைக்க IMF முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நல்லூர் பிரதேச சபையின் உறுப்பினர் ஒருவர் 4 கிலோ 800 கிராம் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றத்தடுப்பு காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சங்கிலியன் பூங்கா அருகில் இன்றைய தினம் அதிகாலை குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரியாலை பகுதியைச் சேர்ந்த 29 வயதான குறித்த உறுப்பினரை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வெளிநாட்டிலிருந்து வரும் ஒப்பந்தத்துக்கு அமைய போதைப்பொருளை கையளிப்பதாக காவல்துறையிடம் தெரிவித்தார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றத்தில் அவரை முற்படுத்துவதற்கான நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடலில் காணாமல் போயிருந்த பிரபல உதைபந்தாட்ட வீரர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த இளைஞனின் சடலம் இன்றைய தினம் காலை மீட்கப்பட்டுள்ளது. உடுத்துறையைச் சேர்ந்த உதைபந்தாட்ட வீரரான 27 வயதான யசிந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். மேற்படி இளைஞன் நேற்றைய தினம் பிற்பகல் தன்னுடைய நண்பர்களுடன் கடலில் நீராடுவதற்காக அதிகளவு சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் தாளையடி கடற்கரைக்கு நீராடச் சென்றார். இதன் பொழுது கடல் பகுதியில் நிலவிய சீரற்ற காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பால் இந்த இளைஞன் கடலுடன் அடித்து செல்லப்பட்டார். குறித்த இளைஞனை நேற்றும் மற்றும் நேற்று முன்தினமும் முழுவதும் வடமராட்சி கிழக்கு இளைஞர்கள், பொதுமக்கள் என பலரும் தேடியும் தேடுதல் நடவடிக்கையில் அவர் கிடைக்கவில்லை. இந்நிலையில் 2 நாட்கள் கடந்து இன்றைய தினம் அதிகாலை குறித்த இளைஞன் சடலமாக கரை ஒதுங்கியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சடலத்தை மருதங்கேணி காவல்துறையினர் பார்வையிட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகள் மற்றும் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இந்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளது. கண்டி மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்திலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு சுமார் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். சபரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளை மூடுபனி நிலைமை காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் தருணங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் அவற்றினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டல திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.